இங்கு பென் சரியில்லை, ball pen good. Out. Yeah, once more. Yeah.
ஏண்டா ஊர்ல இருந்து வந்து எத்தனை நாள் ஆச்சு? உன் பொண்டாட்டி அருக்காணி நினைப்பு உனக்கு கொஞ்சமாவது இருக்கா? ஏண்டா ஊர்ல இருந்து வந்து
செத்த தகப்படானே, வயசுக்கு தகுந்த பழமையை பேசி பழக வேண்டாம். ஏன் அவளை விட்டு நான் வந்து நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாங்க?
அர்க்காணி கிட்ட இருந்து லெட்டர் வந்திருக்கு.
அண்ணே, என் வயிற்றுல கிளப்பாதீங்க. அந்த கரும்பு பிடிச்ச லெட்டர் எதுக்கு உள்ள கொண்டு வந்தீங்க? தலை சுத்தி வெளியே எறிய வேண்டியதானே.
ஏய், என்ன லெட்டரோ என்னமோ அதை வாங்கி படிச்சாதானடா விவரம் தெரியும்.
என்ன விவரம் தெரியறது? பிரிச்சு படிக்காமே அதுல என்ன எழுதிருக்கு நான் சொல்லட்டுமா?
சொல்லு பாப்போம், சொல்லு.
வேண்ட கருமாந்திரமே, தர்த்தினியும் பிடிச்சவனே, மொன்ன நாயே, நிச்சயதார்த்தம் தான் நின்னு போச்சு. அங்க உட்கார்ந்து எதுக்குடா தண்ட சோறு திங்கிறேன், எங்க அப்பா பேரை கெடுக்கிறதுக்கான்னு கேட்டு எழுதியிருப்பா. அந்த கடிதாசியை நான் பிரிச்சு படிக்கணுமா? அண்ணே, அந்த லெட்டர் கிழிச்சு எடுத்துட்டு போங்க.
படிச்சா படிங்க, இல்லன்னா நீங்களே கிழிச்சு போடுங்க.
அது எதுக்கு அந்த நீ எதுக்கு எடுக்கிற? அருக்காணியாவது ஊருக்காணியாவது சுள்ள அணியாக்கி ஒன்றை அணியாக்கிற போடி அந்த பக்கம்.
ஸ்வேதா, உனக்கு லெட்டர் வந்திருக்கு.
ம், எனக்கு யார் லெட்டர் போட்டிருப்பா?
ஊர்ல இருந்து காயத்ரி எழுதிருப்பா. இந்தா, கொஞ்சம் சீக்கிரமா நறுக்கி குடுமா.
என்ன யார் உனக்கு கடிதாசி எழுதியிருக்கா?
காயத்ரி எழுதியிருக்கா.
காயத்ரியா?
ம்,
எங்க படி
தரித்திரம் பிடிச்சவனே, தண்டக்கரு மாந்திரமே, நாசமா போனவனே, இன்னும் காயத்ரி லெட்டர் சித்தப்பா.
அப்படின்னு தெரியாம உனக்கு வந்த லெட்டரை நான் கிழிச்சு போட்டேன், நீ போய் பொறுக்கி எடுத்துக்க.
இந்த டெக்கரேஷன் பார்ட்டி இம்சை தாங்க முடியலையே. பார்ட்டி படிக்கிறதுக்குள்ள புடிங்கிட்டு போயிட்டான்.
என்ன சித்தப்பா தண்ணியில போய் போட்டுட்டாரு. ஸ்வேதா, காயப்பட்ட உங்க மனசுக்கு ஏதாவது ஒரு வகையில ஆறுதல் தேவை. அது நட்புங்கிற முறையில நானா இருந்தா சந்தோஷப்படுவேன். சந்துரு.
May I help you?
No தாத்தா, ஆயிடுச்சு.
ஏய், என்னடா இது? எப்படா இந்த லெட்டர் எழுதுன? யாரோ என் பேரை மிஸ்யூஸ் பண்ணி ஃபோர்ஜரி பண்ணிருக்காங்க. இந்த லெட்டர் யார் எழுதுன்னு தெரிஞ்சாகணும்.
அந்த ஃபோர்ஜர் வேறு யாரும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் தான்.
ஏன்டா ஏற்கனவே எனக்கு இருக்கிற கெட்ட பேர் பத்தாதுன்னு இது வேறயா?
மாம்ஸ், இப்ப நீ படிச்சியே லைன்ஸ் லைன்ஸ், இது கூட நாங்க எழுதுனது இல்ல.
என்னடா சொல்றீங்க? இவன் எழுதுனேன்றான், நீ எழுதலன்ற, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடா.
ஆமாண்டா மாமு, ஸ்வேதா கிட்ட உன்னால நேர்ல சொல்ல முடியாதத, டெலிபோன்ல சொல்ல முடியாதத லெட்டர் மூலமா எழுதி கன்வே பண்ணலாம்னு நாங்க தான் ட்ரை பண்ணோம். பட் இந்த விஷயத்துல உன் தலையெழுத்து சரியில்லாததுனால என் கையெழுத்துல பாதி தண்ணியிலே கரைஞ்சு போயிருச்சு.
ஏதோ மிச்சம் மீதி இருக்கிறத படிச்சுட்டு தான் நீ இப்படி டென்ஷன் ஆயிட்டு இருக்க.
நோ நோ நோடா, நீங்க ரெண்டு பேரும் பண்ற முட்டாள்தனத்துக்கு நான் போய் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் உடனே இந்த பொண்ணுகிட்ட போயிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி லெட்டரை இந்த மாதிரி இந்த மாதிரி சந்துரு எழுதலன்னு நீங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு வாங்கடா. போங்கடா டேய், போடா.
ம், டூ லேட்டரா மாமு, ஒன்னும் பண்ண முடியாது. இந்த விதி விதிம்பாங்கல்ல, அது உன் விஷயத்துல கொஞ்சம் வேகமா விளையாடுது.
மறுபடியும் என்னடா சொல்ற?
ஆமாண்டா மாமா, நீ எந்த பொண்ணை காதலிக்கிறதா பொய் சொல்லி எங்களையெல்லாம் நம்ப வச்சியோ, அந்த பொய் நீ எழுதாத இந்த லெட்டர் மூலமா கன்ஃபார்ம் ஆயிரும் போல இருக்கடா.
क्या बोलता तुम सुन सुनो पीछे ये कोका कोला।
क्या होगा पीके ये कोका कोला।
டேய், ரெண்டு பேரும் எக்ஸலேட்டர் கிட்ட நின்னு என்னடா பண்றீங்க?
हाँ
கூக்கட லவ் பண்றான், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
நீங்க பண்ற கர்மத்துக்கு பேர் லவ், அதை நான் டிஸ்டர்ப் வேற பண்ணுமா? இடியட். கொக்கோ கோலா எவ்வளவு பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனி, அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு மார்க்கெட் புடிச்சு வச்சிருக்கான், அதை பாட்டு பாடி கெடுத்துட்டு இருக்கீங்க.
ஏங்க எங்களை லவ் பண்றது கூட விட மாட்டீங்களா?
எங்கடா புடிச்சது?
ஜெமினி சர்க்கஸ் இல்ல.
ஆமாமா, உனக்கெல்லாம் சர்க்கஸ் எல்லாம் கிடைக்கும். எப்படியோ நாசமா போங்கோ. இந்தா.
ஏய்
ஏய், நான் போய் கடை திறக்கிற வரைக்கும் வாயை திறக்கூடாது, திறந்த வாயில பாம்பு போட்டுருவேன். அப்புறமா பாடு. குரு, ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் தான் லேடிஸோட இம்பார்ட்டன்ஸ் எனக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாரம் இந்துல ஒய்ஃப் வாண்டட்னு ஒரு விளம்பரம் கொடுத்தா என்ன?
வணக்கம். தள்ளுங்க, நான் ஹெல்ப் பண்றேன்.
ஏய் பெஜரா விஷுவலா என்ன வீடியோல தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தான், இப்ப ஆடியோல டிஸ்டர்ப் பண்ண ஒண்ணு ஆரம்பிச்சிட்டானா? Get out. நான் கொடுக்க மாட்டேன்.
குடுங்க, அவர் பார்த்தா திட்டுவாரு. குடுங்கண்ணா.
ஐயையோ, கையில சுடு தண்ணி, அதை வச்சு காதை அடைக்க முடியல. Get out.
Stop it. ஏன் புக்கட தம்பி அடிபட்டு போச்சுன்னு என் லவ்வரை ஹெல்ப் கூட்டு வந்தா உங்களை யார் சுடுதண்ணி வைக்க சொன்னது?
டேய், இந்த வாய்ஸ் என்ன இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கு. இந்த பெரியம்மாவோட வாய்ஸ் எனக்கு பிடிக்கல. நீங்க சைலண்டா இருந்தா அதுவே பெரிய ஹெல்ப்.
இந்த சுடுதண்ணி ஒத்தனம்லாம் தம்பிக்கு ஒத்து வராது. என் லவ்வரை ஒரு சூப்பு வைக்க சொல்றேன், அதை சாப்பிட்டு பார்க்க சொல்லுங்க. என்ன ஏஞ்சல்?
சூப்பு சாப்பிட்ட உடம்ப பாருங்க, வேணும்னா உங்களுக்கும் ஒரு சூப் வச்சு தரேன்.
நான்சென்ஸ்.
எப்ப அடிபட்டது, எப்படா பார்க்க வர்றீங்க? நீங்களா ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ்? நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வெந்நீர் ஒத்தரை வரைக்கும் போயிட்டேன். இவனுங்களை கட் பண்ணுவா.
சார், அவங்க அண்ணன்ட்ட மட்டும் நீங்க ஒரே ஒரு அடி வாங்கி பாருங்க, இவன் அனாதைன்னு சொல்லி ஜிஹெச்ல அட்மிட் பண்ணிட்டு உடனே எஸ்கேப் ஆயிருவீங்க.
டேய், என்னடா பூச்சாடி காட்டுற? வெளியே போங்கடா, சுடுதண்ணி மூஞ்சில ஊத்திடுவேன்.
சரி, அவங்க அண்ணன் வரண்டா.
அண்ணனாவது குண்டனாவது நான்சென்ஸ். ஏன் ரெண்டு பேரும் கங்காரு மாதிரி குதிச்சு குதிச்சு வரானுங்கோ?
அந்த பொண்ணோட அண்ணன் வராரா?
ஏய், இந்த பக்கம் தானே அவன் வந்துகிட்டு இருக்கான், அங்க வா.
வாங்க உட்காருங்க.
நீ உட்கார், நீ உட்காரு.
முதல் நீ உட்காரு.
அடிபட்டது இப்ப எப்படி இருக்கு தம்பி?
ஐயா, நீங்க நினைக்கிற மாதிரி பெரிய காயம் இல்ல, ஸ்மால் பீஸ், that's all.
அதாவதுங்க, முந்தா நேத்து நானும் கோதாவில இறங்கலான்னு பாத்துனுங்க. அப்புறம் தம்பியே நல்லா சண்டை பிடிச்சிட்டு இருந்தது. ஒரு காலம் ஒருத்தர் தடி எடுத்துட்டு வர, தம்பி திரும்பி பாக்கு திரும்பி பாக்கு நானும் பார்த்துட்டே இருக்கிறேனுங்க. திரும்பி பார்க்கவே எல்லாம் போட்டு தள்ளிட்டானுங்க.
அடிக்கிறத வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்க நீ.
வேடிக்கை பார்க்கலன்னு இவ்வளவு விவரமா சொல்ல முடியுங்களா?
பொண்ணோட அப்பா நீ?
சித்தப்பனுங்க, ஊர் ராஸ்கவாளையுங்க.
ஓ, நம்மூர்.
நம்ம ஊருங்களா? நீங்க நம்ம ஊரா?
சுண்டக்காபாளையம்.
சுண்டக்காபாளையா? ஏடுங்க, நம்ம ஊருங்கிறீங்க, அப்புறம் ஒரு பழமை பேசும்போது மட்டும் மாத்தி மாத்தி பேசுறீங்களே.
ஏடா, வந்த இடத்துல வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? வேணுங்க வேணுங்க, நான் மெட்ராஸ நல்லா சுத்தி பார்க்கணுங்க. நீங்க தான் எப்படியாவது எனக்கு காட்டணும். உங்களை பார்த்தா செத்து போன எங்க அண்ணன் மாதிரியே இருக்குது. ஓன்னு சொல்லுங்க.
யா, வர்றோம் மேடம்.
யாரா நீங்க?
என்ன தேடுற?
யாரோ வெளியில ஒரு சார் கூட்டமா இருந்துச்சு.
நான் தான்டா கூப்பிட்டேன்.
என்னது இது? குரலா இது? துரு பிடிச்ச ட்ரம்பட்ல இருந்து வர்ற மாதிரி இருக்கு சவுண்ட்.
ஏய், என் வாய்ஸே அதான்.
உடம்ப கொடுத்த ஆண்டவன் இப்படி குரலை புடிங்கிட்டானே. ஆமா, நீங்க யாரு?
அடிங், நீங்க யாரா?
சந்துருக்கு ஃப்ரெண்டு.
சந்துருவுக்கும் எங்களுக்கும் உங்களுக்கும் பிடிக்காத விரோதிங்க எங்களை விரட்டிட்டு வந்தாங்க. அவங்க தப்பிக்கத்தான் அடியில நுழைஞ்சோம்.
விரோதியா? அது யாரா?
இதுக்கு அவங்க அண்ணன்கிட்டே அடி வாங்கிருக்கலாம்டா. அம்மா,
இது பாருங்க, உங்க கையை பிடிச்சி நான் போறகாலையே வர நேரம் எம்ஜிஆர் சமாதிக்கு போங்க.
Welcome.
என்ன கணபதி?
ஐயோ, சந்திரக்கா வந்துட்டாரு. சந்துரு
மாப்பிள்ள வர்றாரா? எனக்கு வெக்கமா இருக்குது. உனக்கு வெக்கம் இருந்தா கூடவா?
Hello hello
அண்ணா.
என்னம்மா?
அவர் வந்திருக்காரு.
உட்கார வச்சு காப்பி விட, நான் வந்துடுறேன்.
என்னங்க மாப்பிள்ள வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, போய் வாங்கன்னு சொல்லாம இங்க நிக்கிறீங்களே?
போங்க, எனக்கு வெக்கமா இருக்குது மாப்பிள்ளை பாக்குறதுக்கு.
என்னது இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டே? வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்களாவது போய் வாங்கன்னு சொல்லுங்களேன்.
போடா போடா. மாப்பிள்ளை
<laughs>
இவரே அநியாயத்துக்கு வைக்கப்படுறாரு.
பெரிய மனுஷன் அனுப்பிச்சு வச்சோம். இப்படி விளக்கண வருகிற மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு மாப்பிள்ளை கிட்ட போய் கும்பிடு போட்டா மாப்பிள்ளை நம்ம குடும்பத்தை பத்தி என்ன நினைப்பாரு? பைத்தியக்கார குடும்பம் நினைக்க மாட்டாரு. நான் போய் கும்பிடு வர்றேன் பாரு.
என்ன ஆச்சு உங்களுக்கெல்லாம்?
காஃபி எப்படி இருக்கு? உங்களுக்கு நான் போட்டது.
கப்பு இருக்கு, காஃபி இல்லையே.
சாரி.
ஏ ஸ்வேதா, டேய்.
ஹலோ, உட்காருங்க ப்ளீஸ்.
ஹலோ, நீங்க வர சொன்னதை காயத்ரி சொன்னாங்க.
பேரண்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்காங்க?
எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க ராதானா மட்டும்தான்.
ம்,
எங்க அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், எனக்கு கார்டியன் மாதிரி.
காஃபி.
அண்ணனுக்கு
சாரி
அதுக்குள்ள அண்ணனை மறந்துட்டியா?
சாரிண்ணா.
என் ஃபேமிலியில சந்தோஷத்தை பார்த்து பல நாள் ஆச்சு சந்துரு. எல்லாம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான்.
என்ன சார் நீங்க?
நீங்க என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க விரும்புறதா காயத்ரி என்கிட்ட சொன்னப்ப நான் நம்பல. என்ன நடந்த பிரச்சனையில என் க்ளோஸ் ரிலேஷன்ல இருந்து ஏன் என் மாமனார் மாமியார் கூட வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன்னு போயிட்டாங்க. இங்க வந்து அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகாதான். சார், நீங்க யாரு என்னன்னு எங்க ஃபேமிலிக்கு தெரியாது. இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல நீங்க அப்ரோச் பண்ண விதம் எங்க ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க தான் மாப்பிள்ளை எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒன்றும் இல்லை,
வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், எனக்கு பிடிக்கிறதோ இல்லையா? இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் என் தங்கச்சி மேல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கும் போது உங்களை நான் நம்பலன்னு வைங்களேன், நான் மனுஷனே இல்லைங்க.
அட மாப்பிள்ளை கிட்ட ஏன் வள வளன்னு பேசிட்டு இருக்கிற? பேச வந்த விஷயத்தை டக்கு டக்குன்னு பேச வேண்டியதுதானா?
மேலே உட்காருங்க.
பக்கத்தால உட்காந்து மரியாதையா இருக்காருங்க.
அப்புறம் நீங்க எங்க வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர்றது எங்க எல்லாருக்கும் சம்மதம். நாங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கோம். நீங்க ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுங்க, அந்த தேதியில கல்யாணத்தை வச்சுக்குவோம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு எங்க ரிலேஷனோ ஃப்ரெண்ட்ஸ் சைடோ நாங்கள் யாரையும் கூப்பிட்றதா இல்லை.
நீங்க வேணும்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கூப்பிட்டுக்குங்க.
இல்ல, எனக்கு அப்படி ஃப்ரெண்ட்ஸ்ன்னு யாரும் இல்ல. ராதானா மட்டும் தான் வருவாரு.
மாப்பிள்ளை சொல்றதா கரெக்டு. இந்த மாப்பிள்ளை குடிங்க. அதாவது நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் கோயிலுக்கு கூட்டிட்டு போய் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்துருவோம். நம்ம சொந்தக்காரர்களுக்கு சொன்னோன்னு வச்சுக்கோ, ரொம்ப லொல்லு பிடிச்சவனுங்க. மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சு கல்யாணம் பண்றீங்களா தெரியாம கல்யாணம் பண்றீங்களான்னு கேட்பான். அதுவும் ஏன் பொண்டாட்டி வந்தான்னு வச்சுக்கோ, மாப்பிள்ளை ஏமாத்தி கல்யாணம் பண்றாங்கன்னு நாலு பேத்துக்கிட்ட சொல்லுவான். அது நாலாயிரம் பேத்துக்கிட்ட சொன்ன மாதிரி. அது மட்டும் இல்ல, இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு போனோம் பாத்தியா, அந்த கொள்ளையில் போனவன் இன்னும் நம்ம கண்டுபிடிக்கல.
என்னாச்சு?
ஆடா என்னப்பா இது,
ஓ, இந்த
சாரி,
நல்ல விஷயம் பேசும்போது மாப்பிள்ளை எவனோ திட்டுறான் பாரு. மாப்பிள்ளை போங்க மாப்பிள்ளை.
நான் போய் வாஷ்.
அம்மனே மாப்பிள்ளை கவனி, நீ உட்காருப்பா. சாகரு சாகரு, இந்த கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமாவது எனக்கு இந்த மெட்ராஸ் சுத்தி காட்டு.
மெட்ராஸையா?
ஆ.